அம்மன் அருள் டிவி நேரலுக்கு வணக்கம் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குருவை நேசிப்போ குருவை போற்றுவோம் அன்பார்ந்த குரு வாரிசு என்பர்களே இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் இத பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொண்ணான யோகத்தை கொடுக்க போகுது இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன தமிழ் தான் எல்லாரும் ஒரு தமிழன பிறந்தா தமிழ் தாங்க மெயினா பலனா பார்க்கணும் ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் இத பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறகுது இந்த வருஷம் விற்சக லக்னத்துல பிறக்குறாரு இந்த தமிழ் புத்தாண்டு விற்சக லக்னத்துல வருது ராசி மிருக சீட ராசில பிறக்குது இந்த வருஷம் பாருங்க கால புருஷனுக்கு எட்டாவது வருஷம் இந்த வருஷத்துக்கு என்ன குரோதி வருஷம் அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு குரோதிலே பேரு இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி மீனா பாருங்க ராஜா யாருங்க செவ்வாயா வர்றாருங்க அந்த அதிபதியின் செவ்வாய் தான் மிருக செவ்வாய் பகனுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது என்ன நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன் சொல்ல போறான் தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் பூகம்பம் நெருப்பு சம்பந்தப்பட்டது மழை சரியில்லாத நேரத்துல பெய்ய இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டு இருக்காங்க ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க அப்ப போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய பார்க்கலாம் ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷம் எதை வச்சு மையமா வச்சிருப்பாங்க நாலு கிரகத்தை மையம் வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும் இத மையம் வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி நாலு கிரகத்தை வச்சா இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் குரு பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையினா எங்களுடைய சேனுடைய அம்மனார் உட்டியினுடைய நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள பண்பார் இந்த ராசி என்பது பொதுவாக கண்ணீராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி கண்ணிராசில பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் எப்போதுமே தொழில் மேலே உத்தியோகம் கன்னி லக்கணம் கன்னி ராசி எடுத்து பாருங்க இத பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி தான் கன்னி ராசி இது கால புருஷனுடைய ஆறாவது ராசி இது நில ராசி கடுமையான உழைப்பாளிங்க கன்னி ராசிக்காரங்க உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அது மட்டும் இல்ல எல்லா கலையும் தெரியக்கூடிய ராசி ராசி சொல்றாங்க எல்லா கலையும் தெரியும் இவங்க எப்போதையும் பாருங்க ஒரு நகைச்சுவை உணர்வோட வாழக்கூடிய நபர் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க ராசிக்காரங்க துன்பத்தை மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க வெளியில காட்டிக்காம இன்பமா வாழக்கூடிய நபர் வந்தாங்க கன்னிராசி என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும் கண்ணிராசிக்கிட்ட எப்படி இருந்தா இளமையான தோற்றம் ஒருத்தரை உடனே கவரக்கூடிய கெப்பாசிட்டி கன்னிக்கு உண்டு அதே மாதிரி தன்மானத்தை நிறைய பேர் பார்ப்பாங்க தன்மானம்னா இவங்க கன்னிராசியை எடுத்துக்கணும் ஒரு தைரிய குணம் இருக்கும் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசி என்பர்கள் அப்படிப்பட்ட கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்க போறேன் இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை கொடுக்குறேன் இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க ஏன்னா லக்னு என்பது உயிர் ராசிங்கிறது உடல் அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது இப்ப விதி ஜாதகம் தான் நம்ம என்ன கர்மவனையில பறந்திருக்கோம் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கர்மையை கண்டிப்பா செய்யும் நம்ம ஜாதகத்துல திசா புத்தின் பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம் நம்மளுடைய முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க உணவு முறை பலக பரிகாரம் இருக்கு கிரகத்துடைய பரிகாரம் இருக்குது ஆனா அந்த பாதிப்பை நடக்கமான பெருசவுல சின்னதை குறைக்கணும் அதான் பரிகாரங்கிறது அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டிட்டியெல்லாம் பார்க்க போறோம் புதுசா பொதுவா பாருங்க இந்த புத்தாண்டு எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்கன்னா நாலு கிரகத்தை வச்சுதான் மையமா இந்த வருஷ பலனை எடுப்பாங்க இது ஃபுல்லா வருஷத்துக்கு நீங்க பார்த்துக்கூடிய பலன் இது வந்து வருட வருட பலன எடுத்துக்கணும் ஃபுல் வருட பலனை நீங்க எடுத்துக்கணும் இந்த நாலு கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க நல்லா பாருங்க குரு பகவான் சனி பகவான் ராகு கேது பகவான் இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசில சஞ்சா செய்வாங்க இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை சொல்லுவாங்க இந்த வருஷம் இது நல்லா இருக்கும் இந்த வருஷத்துல உலகத்துக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்றாங்க இந்த நாலு கிரகத்தை மையம் வச்சுதான் சொல்றாங்க அப்ப இந்த வருஷம் எப்படி கொண்டு போக போகுது ராசிக்கு ஏன்னா ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கன்னி கன்னிராசிக்கார்தான் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்திருக்காங்க அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருக்காங்க ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் அனைவருக்குமே பொங்கலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே எங்களுடைய சேனலுக்கும் அதை நமக்கு நம்ம நம்மளுடைய சேனலை பார்க்குறாங்களா அவங்களுக்குள்ள இன்பம் தான் வரணும் துன்பம் வரக்கூடாது யாருங்க கர்மவின இல்லாத மனிதன் எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும் பிரச்சனை மனிதனே கிடையாது அந்த பிரச்சனை நம்ம எப்படி பேஸ் பண்ணணும் இதை நோக்கிதான் நம்ம பயணிக்கணும் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க இந்த நாலு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கிறோம் அதுவும் இல்லாம உங்களுடைய நட்சத்திரம் கடைசியில பலன் கொடுக்குறோம் இப்ப இந்த கன்னி ராசிக்கு எப்படி பலனை கொடுக்க போற இந்த வருஷம் பார்ப்போம் பொதுவா பாருங்க கன்னிராசி இந்த வருஷத்துல எந்தெந்த கிரகம் எங்க இருக்கிறாங்க உங்க ராசிலேயே கேது பகவான் வந்துட்டார் இந்த வருஷத்துல உங்க ராசில கேது ஃபுல்லாவே இதா இருப்பார் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் கும்பர் கும்ப ராசில அடுத்து ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் இதுல பாருங்க குருவுடைய பார்வை அழகா உங்க மேல பதிக்குதுங்க எது வந்தாலும் சரி எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இனிமே நீ துன்பத்தை படக்கூடாதுன்னு சொல்லி குருவே உங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கிறார் இது ஆனா ஒரு வருஷம் இந்த வருஷம் கண்ணீராசிக்கு தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய கன்னி கண்ணீராசி இப்படி ஒரே படம் தான் இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா கண்ணீராசிக்கு யார் ஜாதத்துல குரு பகவானும் சனி சரியா இல்லாதவங்க ஜாதத்தை எடுத்து பார்த்துக்குங்க கணவன் மனைவி பிரச்சனை கேட்டு பாருங்க கண்டிப்பா அம்மாம்பர் ஒரு கல்யாணம் நிச்சயார்த்தம் முடிஞ்சு பல பேருக்கு நின்று இருக்கும் இதே குரு பகவான் ஜாதத்துல சரி இல்லாவிட்டால் திருமண தடை வந்திருக்கும் நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும் கூட்டு தொழில பிரச்சனை வந்திருக்கும் இடத்துல பிரச்சனை வந்திருக்கும் பூமியில பிரச்சனை வந்திருக்கும் இல்ல தாயுடைய உடல்ல பிரச்சனை இருக்கும் ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில ஏதாச்சும் வண்டி வாகன செலவு நிறைய வந்திருக்கும் வாகன ரிப்பர் வந்திருக்கும் நிறைய விஷயம் உங்களுக்கு பார்த்துருப்பாங்க ஏன் வேலை உத்தியோகமே வேலையை சேஞ்ச் பண்ணாங்க இடத்த மாத்தினாங்க வேலையை ஆச்சு நல்லா வேலை பார்த்தாரு சம்பந்தமா வே வேலையை விட்டு தூக்கி இருப்பாங்க இது எல்லாமே நடந்திருக்கும் ஏன் படிக்கக்கூடிய மான மொழி எடுத்து பாருங்க படிப்பு கல்வியை நல்லா படிச்சிருந்த குழந்தை நல்லா இந்த ஒரு வருஷம் போன வருஷம் பிள்ளாவே சரியா படிக்கல கல்வி சரியாக வரல இதே குரு சனியும் ஜாதகத்துல சரியில்லாத நம்ம எடுத்து பாருங்க இந்த பலனா ஆமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமான்னு சொல்லுவார் இது எனக்கு நடந்துச்சுங்க அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பா சொல்லாம இருக்க மாட்டாங்க கண்ணீர் ராசிக்காரங்க இது போன வருஷம் நடந்த நான் சொல்றேன் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது இதுதான் நம்முடைய நோக்கம் இனி எதிர்காலம் எப்படி கொண்டு போகணும் நம்ம எந்த நோக்கத்தை நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு உள்ள வாங்க குருவுடைய பார்வைய உங்க வாழ்க்கையை மாத்த போது இதுதான் பலன் குருவுடைய பலனே உங்க வாழ்க்கையை மாத்தி அப்படியே கொடுக்க போகுது நீ என்ன வேணா உங்களுக்கு குடுக்கறேன் கிடையாது குரு குருவுடைய பார்வை உங்க ராசியில படுறாரு அடுத்து மூணாம் படத்தை பார்க்குறாரு அடுத்து அஞ்சாம் படத்தை பார்க்குறாரு சூப்பரான பார்வை ஒன்று அஞ்சு ஒன்பது பார்வை பட்டையை கிளப்புறார் பாருங்க இந்த வருஷம் எல்லாமே பாருங்க அழகா இருக்கும் எது வந்தாலும் சரி இனிமே துன்பத்தை நீங்க பாக்க மாட்டீங்க அடுத்து சனி பவன் பார்க்க நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாத்தீங்கன்னா சனி ஆறுல சனி உங்களுக்கு பயங்கரமா யோகம் இருக்கும் சனி நிக்க நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் புரட்டாதி பிளஸ் சதயம் இது ரெண்டுல ரெண்டு தான் வருஷத்துல போவார் குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை ரோஹிணி மிருகசிரீடம் இதுவும் நல்ல நட்சத்திரம் தான் உங்களுக்கு அப்ப இந்த குருவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் உங்களை வாழ்க்கையில பயங்கரமான யோகத்தை கொண்டு போயிடும் இங்க கெட்ட பண்ணு சொல்ல முடியுமா நூத்துக்கு நூறு பெர்சென்ட் நல்ல பலனை மட்டும்தான் நான் கன்னி ராசிக்கு சொல்லுவேன் இனிமே எல்லாமே கன்னிக்கு தங்கமான நேரம் பொன்னான நேரம் இது ஒரே பலன் தான் எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருதுங்க ராசிக்கு அப்ப பயப்படணுமா எதுலையும் பயப்படக்கூடாது பயப்படாம நின்று அடிக்கணும் இனிமே வாழ்றது ஒரு முறை வாழ்ந்தாலும் நல்லா போகணும் இந்த வருஷம் புல்லாவே அப்படி எடுத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு கன்னிராசிகினுமே குருவுடைய பார்வை ஒரு பார்வை போதுங்க உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கறதுக்கு யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்காரோ பாக்குற பார்வை எல்லாமே பொன்னான பார்வையா இருக்கும் என்னுடைய முதல் பலன் கணவன் மனைவி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே டாக்குமெண்ட்ல பிரச்சனை இடத்துல பிரச்சனை பூமியில பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணக்கூடாது சரி பண்ணி கொடுத்துருவாரு திருமணம் நடக்காதான் திருமணம் வீட்டுல சுபகாரியம் பண்ணுவீங்க ஒண்ணு வீடு கட்டுவீங்க இல்ல கல்யாணம் பண்ணுவீங்க ரெண்டு விஷயம் ஏதாச்சும் விஷயம் குடும்பத்துல இந்த வருஷம் முன்னாடியே கன்ஃபார்ம் ஆயிருக்கு இப்ப இதுக்கு முன்னாடியே குரு வரானா ஒரு மாசம் முன்னாடியே உங்களுக்கு பலனை அப்ப இது ரெண்டுல ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது நல்லா பாத்தீங்கன்னா இது ரெண்டுல ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும் வீடு கட்டுவீங்க வீடு இடம் பூமி வாங்குவீங்க வண்டி வாங்கி வாகனம் மாத்துவீங்க இடத்த வாங்கி இது எல்லாமே உள்ள பிரச்சனை இருக்கு பாத்தீங்கன்னா சரியாகும் இந்த கலகம் சரியாகி நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை அந்த குருவுடைய பார்வை படுறதுனால திசா பூஜை தான் இப்ப சூப்பரா கொடுத்துருவாரு வீடு இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே வாங்குறவங்க மாத்துறவங்க எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கோங்க அடுத்த கணவன் மனைவி ஒற்றுமையா திருமணத்துல கோர்ட்டு வம்பு வழக்கா இருக்கு சரியாகும் நிம்மதியான வாழ்க்கை நோக்கி போகக்கூடிய நேரம் வருது இந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் ரெண்டாவது திருமணம் சரி நான் ரெண்டாவது திருமணம் பண்ண போறேன் முதல் முறையில பிரச்சனை இரண்டாவது திருமணம் கண்டிப்பா பண்ணலாம் காதல் திருமணம் பண்ணலாமா கண்டிப்பா பண்ணுங்க சூப்பரா இருக்கும் இது எல்லாமே திருமண வாழ்க்கை ரைட் மார்க் நூத்துக்கு நூறு யாருக்கெல்லாம் திருமணம் இருக்கலாம் கண்டிப்பா இந்த வருஷம் தான் எல்லாம் திருமணம் முடிஞ்சிடும் அடுத்து படிப்பு கல்வி எப்படி இருக்கும் அழகா போகும் படிப்பு கல்வியில இந்த வருஷத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி அதிக மதிப்புன்னு உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே தான் அதிக மதிப்பெண் எடுத்து கொடுக்கிற நபர்கள் படிப்பு கல்வியில சொல்றேன் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார் படிப்பு கல்வியில மட்டும் சூப்பரா இருக்கும் ராசிக்கு சனி பகவானும் குருவோட சாரம் குரு நிக்க கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சூப்பரான நட்சத்திரம் இப்ப படிப்பு கல்வி எல்லாமே பாருங்க பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவை கொடுத்துருவாரு எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த டைம் ஆரம்பிச்சு கொடுக்கறாரு அரசாங்கம் எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா தைரியமா எழுதுங்க இதெல்லாம் யோசிக்க கூடாது இந்த நேரத்தை எழுதிங்கன்னா ரிசல்ட் உங்க பக்கம் அழகா வரும் சூப்பரான ரிசல்ட் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சொல்றேன் ஏன் அப்படி உங்களுக்கு சொல்றனா குருவுடைய பருவ உங்க ராசியில அவர் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை வாங்கி உங்க ராசிய பாக்குறாரு இதுதான் காரணம் ரீசன் தெரியும்ல ஏன் அரசாங்கம் வேலைக்குன்னா இதுதான் காரணம் அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எது சம்பந்தமா எழுதாலும் சரி அரசாங்கம் மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்கும் அரசாங்க வேலை அரசியல்வாதி ரெண்டு பேருக்கும் சொல்றேன் சூப்பரா இருக்கும் நான் வேலையை மாத்தலாமா உத்தியோகத்தை மாத்தலாமா அந்த பிளான் வந்துருச்சு மாத்திக்கலாமா வேண்டாமா கரெக்டா மாத்தினா தான் ஆகணும் இது விதியா மாத்த முடியாது நான் வெளிநாட்டுல வேலை பாக்குறேன் வேற கம்பெனி ரிசீம் குடுத்துட்டேன் ஓகேயாச்சு வேற கண்டி நான் மாற போறேன் எல்லாமே ஓகே பண்ணாங்க குடுப்பாருங்க வேலை குரு ஒன்பதுக்கு போறாரு சனி நிக்க கூடிய நட்சத்திரம் குருவோட சாரதில் நிக்கிறாரு அப்ப புடிச்ச வேலை பதவி உயரமான வேலை உங்களுக்கு வரப்போகுது அவ்வளவுதான் பாயிண்ட் நல்ல வேலையை வரப்போகுதுங்க ப்ரொமோசன வேலை வரப்போகுங்க ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா நடந்துடும் இது கண்டிப்பா வரக்கூடிய நேரம் இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா அமைச்சு கொடுத்துருவார் உயர்வான வேலை நீங்க பார்த்த வேலையோட உயர்வான வேலை வேலை கிடைக்காதவங்களும் அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இப்ப வேலை கிடைக்கும் நல்ல வேலையா அப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த டைம் சூப்பரா இருக்கு வேலை உத்தியோகத்துக்கு அதே மாதிரி பிறகு உங்களுக்கு உடம்பு பிரச்சனை மருத்துவ சூழல் நிறைய மருத்துவமனைக்கு போனவங்க நிறைய பேர் என்ன கேது வந்துட்டாரு ஒரு குழப்பத்தை குழப்பி உங்களை உட்கார வச்சிருக்காரு ஒரு இடத்துல போகாம அப்படியே மனக்குழப்பத்தையும் இருக்கீங்க நீங்க ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியல எந்த விஷயத்திலயுமே அப்படியே ஒரு கலக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அந்த கலக்கத்துக்கு இப்ப நல்ல பலனை கொடுத்துட்டு வருவார் மனக்குழப்பம் கலக்கம் எதுவுமே இருக்காது இந்த வருஷத்துல டைமிங் சூப்பராகும் இந்த வருஷம் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பதவியை கொடுத்துருவார் அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதம் பார்த்து கேட்கற கல்வி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா ஏன் கிடைக்காது மிகப்பெரிய ஒரு பணம் உங்களுக்கு கிடைச்சிடும் பயங்கரமான யோகமான பணம் கிடைக்கும் ஏன்னா குரு பத உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அவருடைய பார்வை அஞ்சாம் பார்வை சிறப்பு பார்வை உழைப்பே போடாத காசு பணம் அப்ப வெளிநாட்டுல வேலை போடுறது கண்டிப்பா லாட்ரி யோகம் வருது அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரைய நம்ம ஜாதத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணி அடிங்க சூப்பராக இருக்கும் அப்போ லாட்ரி யோகம் நூற்றுக்கு நூறு மார்க் சூப்பராக ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு இனிமேல் உடல் பிரச்சனை கிடையாது லாட்ரி யோகம் நல்லா ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எந்த கமிஷன் பிஸ்னஸ் நீங்கள் தானே பண்ணுவீங்க கமிஷன் ஏஜென்சினால் புதுனாக எழுதிரணுங்க மெதராக கண்ணீர் ஆசி எழுதிரணும் ஷேர் மார்க்கெட்டிங் ரியல் எஸ்டேட் அடுத்து ஐடிஎஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் ஆசிரியை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கல்வி நிறுவனம் வச்சு நடக்கக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாமே இந்த கன்னி ராசிக்கார்கள் இது எந்த ஒரு சப்ஜெக்டாலும் சூப்பரா இருக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை இது எல்லாமே யோகத்துல டாப்ல கொண்டு வைக்கிறாரு கன்னி ராசிக்கு அப்ப கண்ணி எப்படி இருக்குது கலை கட்ட போகிறாங்க அந்த வருஷத்தில் அப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு இப்போ நம்ம நட்சத்திர படம் கூட ஒரு முதல் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும் இப்போ ஒரு நிர்வாக பொறுப்பு தன்மானத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க நீங்க எந்த வேலை எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல இருக்குது வெளிநாடு வெளி உரியம் சூப்பரா இருக்கும் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும் கணவன் நோய் ஒற்றுமை நல்லா இருக்கும் தொழில் மாற்றம் உண்டு இடம் மாற்றம் உண்டு இது எல்லாமே நல்ல ஒரு நேரம் தான் இந்த வருஷம் உத்திரத்துல பிறந்தவங்க அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை இருக்கும் நிறைய ஆசை இருக்கும் கலையை பத்தி இசையை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நில பிறகா இருக்கும் எப்போதுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இனிமேல் தன லாபம் வருமானம் அஸ்தத்துல பிறந்த வருஷத்துக்கு சூப்பரா இருக்கு பண வருமானம் இன்கம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு எல்லாமே யோகமான டைம் தான் யார் ஜாதத்துல கேது நல்லா இருக்கோ இந்த வருஷத்துல உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வாகனம் வச்சு வண்டி வாகனம் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வெளிநாட்டுல வசிக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே நல்ல லாபத்தை இந்த வருஷத்துல கொடுக்குறாரு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபம் சித்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும் அந்த கோவத்தை குறைச்சா இவங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வருது கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் அதே மாதிரி பாருங்க போலீஸ் இந்த மருத்துவர் டாக் இது எல்லாம் இந்த உள்ள நபர்கள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு லைஃபை செட்டில் ஆகக்கூடிய வருஷமா இந்த வருஷம் சூப்பரா இருக்கு வெளிநாடு வெளியூர்த்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு வீடு கட்டுறது இடம் வாங்குறது பூமி வாங்குறது எல்லா யோகமும் பர்ஃபெக்டா இருக்குது அப்ப இந்த வருஷம் பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு பொன்னான ஒரு வருஷமாக அந்த ராசி அமையுது வரக்கூடிய ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது